வங்களாதேசத்திலிருந்து துபாய் செல்லும் விமானத்தை கடத்த முயற்சி, டாக்காவில் பரபரப்பு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக என்று பார்ப்போம். வங்களாதேச நாட்டின் டாக்கா நகரிலிருந்து துபாய் செல்லும் விமானத்தை துப்பாக்கி முனையில் கடத்த முயன்ற பயங்கரவாதியை பாதுகாப்பு படையினர் முற்றுகையிட்டுள்ளனர். வங்களாதேசம் தலைநகர் டாக்காவிலிருந்து சுமார் 245 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த நாட்டின் தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் பிரபல துறைமுக நகரான சட்டோகிராம் என்னும் நகரம் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் வங்களாதேச அரசுக்கு சொந்தமான பீமன் BG 147 வழித்தட எண் கொண்ட போயிங் ரக விமானம் டாக்கா விமான நிலையத்திலிருந்து இன்று மாலை சுமார் 5 மணியளவில் 142 பயணிகளுடன் துபாய் நோக்கி புறப்பட்டுச் சென்றது. புறப்பட்ட சில நிமிடங்களுக்குள் கையில் துப்பாக்கியுடன் விமானியின் அறைக்குள் நுழைந்த ஒரு பயங்கரவாதி விமானியை மிரட்டி விமானத்தை கடத்திச் செல்ல முயன்றான். இதையடுத்து தரையிலுள்ள கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட விமானி அருகாமையிலுள்ள சட்டோகிராம் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்க அனுமதி கேட்டார். அதற்குள் சட்டோகிராமில் உள்ள சோ அமானத் விமான நிலையத்தில் ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டனர். மாலை 5:40 மணியளவில் அந்த விமானம் அவசரமாக தரையிறங்கப்பட்டது. அதில் இருந்த 142 பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் உள்ளே இருக்கும் பயங்கரவாதியை தாக்கி பிடிக்கப்பட்ட அதிரடிப்படையினர் அந்த விமானத்தை சூழ்ந்து முற்றுகையிடப்பட்டுள்ளதாகவும் டாக்காவிலிருந்து வரும் முதற்கட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன என்று நாங்கள் பார்த்த விடயம். வங்கதேசத்திலிருந்து துபாய் செல்லும் விமானத்தை கடத்த முயற்சி டாக்காவில் நடந்த பரபரப்பு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.